சில ஆலயத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்மாஸ் வந்து குறையும்.
யம தர்மனுக்கு ஆடிட்டர் யாரு?
அதுல சித்திரகுப்தன்.
அவர் எங்க இருக்கார் தெரியுமா உனக்கு? நாடியில் எப்பொழுதுமே வர்றது என்னன்னா, நீ நல்ல தர்ம காரியங்கள் புண்ணியங்கள்லாம் பண்ணி வச்சுக்கன்னு வச்சுக்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்து சித்திரகுப்தன் கோயிலில் போயிட்டு கொஞ்சம் அழுது அழுது வேண்டி காலபைரவர் அவர் தான் சிவனுக்கே சாவி எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான பார்ட்டி. இந்த வீண் பயம், வீட்டில் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அப்படின்னு அப்படி ஒரு கோயில் ஒன்று வந்துச்சு. ரொம்ப அதிசயமான கோயில்.
GV Communication நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் சேனல்ல நம்மளுடைய rajkumar சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் தினேஷ். என்ன முகமே ஒரு டென்ஷனாக வந்திருக்க, என்ன விஷயம்?
சார் டென்ஷனாவா சார் இருக்கு? நான் முத்ராலாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் சார் இப்போ.
அப்படியா?
அந்த காம் பண்றதுக்கு கடைசியா ஒரு முத்ரா சொன்னீங்களே சார், அதெல்லாம் வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு ஏன் எங்க இருக்கு?
ஆ, உன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு சொன்னியா கொடுத்து?
கேர்ள் ஃப்ரெண்ட் பத்தி யோசிச்சாலே டென்ஷன் தான் ஆகும். அதனால காம் முத்ராக்கு போயிடுறேன்
அப்போ நீ 24 ஹவர்ஸ் முத்துற. ரைட்டு, சொல்லுங்க.
சார். இப்போ இந்த நீங்க ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டுன்னு பேசுங்க, அப்போ கண்டிப்பா விதியை மாத்தணும் இல்லையா சார்? சார், விதியை மாத்துறதுக்கு சில கோவில்களுக்கெல்லாம் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
விதியை வந்து மதியால வெல்ல முடியுமான்றதுலாம் தெரில. பட் சில ஆலயத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்மாஸ் வந்து குறையும், சில ஆலயங்களுக்கு போங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்றாங்க சார். என்னென்ன தலங்களுக்கு போகலாம்? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அற்புதமான கோயில் என்ன சார்?
மனிதன் எதுக்கு பயப்படுறான்?
இறைவனுக்கு இல்லை அவர் பண்ணக்கூடிய தவறுகளுக்கு?
மனிதன் பயப்படுறது மரணத்துக்கு மட்டும்தான். அடுத்த 10 நிமிஷம் 8.8 ரிக்டார் வரப்போகுதுன்னா நீ முதல்ல கிருஷ்ணமூர்த்தி கேமரா தூக்கி கேமரா விட்டு போடு.
ஆமா
என்ன
ஆமா, எல்லாம் நானும் ஓட்டுருவேன். என்ன பண்ண மைக்க உங்களை பிடிச்சி உங்களே கூப்பிட்டு ஓடிட வேண்டியதான்.
நீ ஓடுறியா? ரைட்டு, இல்லை என்ன விட்டு நான் பார்த்துக்கிறேன். அதாவது ஒரு ஐதீகம் ஒன்று இருக்கு, ஐதீகம் உண்மைதான். அது யம தர்மனுக்கு ஆடிட்டர் யாரு?
சிவன். அதுல சித்திரகுப்தன்
அவர் எங்க இருக்கார் தெரியுமா உனக்கு?
கைலாயத்துல.
ம், மத்திய கைலாயத்தில் உட்காந்துக்கிறாரு. அவருக்குன்னு உண்டான கோயில் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கு.
சித்திரகுப்தனுக்கு.
ஆமாம். ஸோ நாடியில் எப்பொழுதுமே வர்றது என்னன்னா, நீ நல்ல தர்ம காரியங்கள் புண்ணியங்கள்லாம் பண்ணி வச்சுக்கன்னு வச்சுக்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்து யமன் வந்து அங்கேருந்து கேட்பார், பிரதர் இந்த பார்ட்டிகளுக்கெல்லாம் கணக்கு முடியுது, என்ன அவனை ஃபைலிங் IT file பண்ணுற மாதிரி
ம் பண்ணுவாங்க.
டெத் ஃபைலிங் பண்ணி கூப்பிட்டு போயிடலான்னு இருக்கிறேன்.
ம்.
அப்போ
நிறைய டிடிஎஸ் வேற பிடிச்சிப்பாங்க, பிரச்சனை வருந்தா.
ஜிஎஸ்டி எல்லாம் சரியாக கட்டல, என்ன பிடிச்சிடலாம், தூக்கின்னு போயிடுறேன், நம்ம வண்டி ரெடியாக இருக்குது, பென்ஸு எருமை தூக்கி வந்துடுறேன் பாரு.
ம். ஆ. ஆ. அவ்வளோதான்.
இதுக்கு நம்ம அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, இப்போ சித்திரகுப்தன் கோயிலில் போயிட்டு கொஞ்சம் அழுது அழுது வேண்டி, குப்தா கொஞ்சம் பார்த்துக்க, நம்மளை இன்னொரு கொஞ்சம் வெயிட் பண்ணு, என்ன உன் வயசுன்னு வச்சுக்க, என் வயசு கொஞ்சம் பரவாயில்ல, உன் வயசு 7ஆம் வயசு, என்ன நம்மளுக்கு கல்யாணம் ஆகலை, என்ன அந்த அந்த ஏரியாலாம் அந்த பார்க்கல, என்ன கொஞ்சம் பார்த்துக்க, ஒரு ஜோசியர் சொல்லிட்டார் உனக்கு காயுது மொழிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால், நீ போனால் அந்த வயசு தீபம் ஏற்றி அந்த குருக்கள் நல்லா பூஜை கீஜை பண்ணி கொடுத்தாருன்னா இங்கேருந்து கம்யூனிகேட் ஆகலாம்.
ம். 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 கொஞ்சம் தள்ளி போடு. ஆ. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ம்.
யாருக்கு? ஏமனுக்கு. சரி, அவன் விட்டு தொல்லை, அவனை எக்ஸப்ஷன் கொடுத்துடலாம், என்ன இன்னொரு ஒரு 10 வருஷம் இருந்துட்டு வரட்டும், அப்படியே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
ம். ஆ. கொஞ்ச நாள். ஆ. ஆ.
சித்திரகுப்தனை கையில் வச்சுக்கிட்டு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
அது சித்திரகுப்தர் கோயில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இது நிறைய பேருக்கு தெரியாது சார். காஞ்சிபுரத்துல எல்லாரும் ஏகாம்பரேஸ்வரர் சொல்லுவாங்க.
அடுத்தது கேட்கும் போது தான் இப்போ நீ எஞ்சி ஓட போகிற.
அடுத்தது சார்.
ஆமாம், இவரை கட் பண்ணால் மட்டும் முடியாது, எம்டியை பார்க்கணும்.
ஆ ஆ. எம்டி போய்ப்பா.
சேர்மன் யார் நம்மளுக்கு? யமன்.
சிவனா? யமன். ஓ, அவருக்கு ஒரு கோயில் இருக்கு.
அவருக்கு ஒரு கோயில் இருக்குது திருவாஞ்சியம் ஒரு இடத்துல.
ஆமா ஆமா.
அங்கே போய் அவர் சும்மாலாம் காலைல போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆ.
யமனோட ஒய்ஃப் பேர் என்ன?
ஐயோ,
அவர் ஐயாவோட பிஸியாக இருப்பார் காலைல.
பிஸியா இருப்பாங்க.
என்ன யமனுக்கே யமன் அவங்க.
ஐயோ அப்படிதான்.
யாருக்கு?
ஆ.
யமனுக்கே யமன். ஐயோ ஐயோ என்ன பண்ணும் காலைல?
ஆமா.
ஏ யாரை பக்கம் ஏறி அங்கே யாரை பார்த்த, இங்கே யாரை பார்த்த, இங்கே
<laughs>
அவர் ஐயாவோட பிஸியாக இருந்துட்டு நைட்டு தூங்க போவார் 8 மணிக்கெல்லாம்.
ம். ஆ. ம்.
ஐயோ சாப்பாடு கீப்பாடு போட்டு கொடுத்தோன்னே அந்நேரத்துக்கு ஒரு பூஜை நடக்கும் திருவாஞ்சியத்தில்.
அவ்வளோதான். ஆ. ம்.
அப்போ போய் வயது தீபத்தை ஏற்றி அது ஒரு 10 எக்ஸ்ட்ரா ஏற்றி, குரு அங்கே ஆடிட்டர்கிட்ட கட்ட வேண்டியதான் கட்டிட்டேன், IT File பண்ணிட்டேன், இங்கே ஒன்றாண்டே ஃபைல் பண்ணிடுறேன், நீ பார்த்துக்க அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்ச நாள் வாழலாம்.
ம். பேசிட்டேன். ah. ம். ம். சரி, ஓகே, சமமாயிடும்.
ஆமாம்,
ம். ஸோ டீலிங் இது இருக்கும். டீலிங் தான்.
இதுதான் டீல். அதனால் டெத்துக்கே நம்மால் டீல் கண்டுபிடிச்சி வச்சுருக்கான் அகத்தியர் ரிஷிகள்கிட்ட சொல்லி.
சூப்பர். ஸோ மக்கள் வந்து திருவாஞ்சியத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய கருமாசம் அவங்களோட ஆயுளுக்கும் நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புறாங்க.
இதையும் தாண்டி ஒரு விஷயம் அகத்தியர் சொல்றாரு. இது வந்து நான் செயல்முறையில் நான் பார்த்த ஒரு விஷயம். காலபைரவர்
ம்.
அவர் தான் சிவனுக்கே சாவி எடுத்து கொடுக்குறவர்.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? நைட்டு கோயிலை கூடி அவரன்றதை சாவி கொடுத்துட்டு போனோம். ஸோ அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான பார்ட்டி. அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா இந்த மேட்டரும் சரிப்பட்டு வரும்.
ம்.
இந்த வீண் பயம், அப்புறம் வந்து வீட்டில் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அப்படின்னு. அப்படி ஒரு கோயில் ஒன்று வந்துச்சு. ரொம்ப அதிசயமான கோயில். நம்ம வெள்ளை கேட் அப்படின்ற இடத்து காஞ்சிபுரத்து பக்கத்தில் தூண்லேயே அஷ்டபைரவர் இருக்காங்க.
ஆ.
அது நான் ரொம்ப
பார்த்துருப்பீங்க.
ஆச்சரியப்பட்டு போய் பார்த்தேன். தூண்லேயே இருக்காங்க. கோயில் இருக்குது, சிவன் கோயில், உள்ளுக்குள்ள தூண்லேயே இருக்காங்க.
ம் ம் ம்.
அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. அங்கே போனால் சூப்பர்.
சிறப்பு.
என்ன அதனால் நம்ம சித்திரகுப்தன் நம்ம யமன் சார் அப்படியே கட் பண்ணி கால பைரவர் மூணையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டுன்னு வச்சுக்கா, நீ ஒரு 80 வயசு வரைக்கும் வாழலாம், 2 கல்யாணம் பண்ணலாம்.
ம். சூப்பர். <laughs> நல்ல ஆப்ஷன்.
அது
நல்ல மக்களுக்கு நல்ல ஆப்ஷன்.
உனக்கு சொன்ன
<laughs>
சரி.
சிறப்பான கோயில் சார். ஸோ இது முக்கியமாக மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.